ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி கொங்கு நாடு ஸ்பெஷல் சலவரசம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இது வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரும்பல், ஜலதோஷம், சளி இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த ரசம் கண்டிப்பாக கை கொடுக்கும்.
வாங்க எப்படி டக்குன்னு செய்கிறது.
பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தனியா, 2 துண்டு சுக்கு, சீரகம், மிளகு இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வச்சு எப்படி டக்குன்னு செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அடுப்பில் கடாய் வந்து வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. ஓகேவா? எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தனியா, மிளகு, சீரகம், 2 துண்டு சுக்கு அதை நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். காஞ்ச மிளகா நீங்கள் ஒரு 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அது எல்லாத்தையும் நம்ம அந்த எண்ணெயிலே சேர்த்துடலாம். கடாயில் நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்போ அது கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் அதை மாற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு ஜாரில் நம்ம அதை மாற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறுனா போதும். ஆறிட்டு நம்ம ஜாரில் மாற்றிக்கோங்க. ஜாரில் வந்து இதை மாற்றிட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 பழுத்த தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சு இந்த ஜாரில் அதையும் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கொர கொரப்பாக பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நாங்கள் மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். மண் சட்டியை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதையும் நம்ம அது கூட சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அதை வந்து நம்ம இந்த மண் சட்டியில் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அது கூடவே நீங்கள் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளியை நம்ம நல்லா கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருந்திருக்கோம் அப்படின்னா ஜாரில் வந்து ஒரு ட்ரில் மட்டும் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஜாருக்கு வேணும்னாலும் ஒரு ட்ரில் மட்டும் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் கையிலேயே பிசைஞ்சிக்கிறேன் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கையில் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ பிசைஞ்சிட்டு அதை நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது கூடவே மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்தாச்சு. அதையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இது கொஞ்ச நேரம் நல்லா நம்மளுக்கு கொதி வரணும். ஓகேவா? அது கொதி வரத்துக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி மலைச்சாரல் மாதிரி சேர்த்துக்கலாம். ஸோ அது எப்படி அது லைட்டாக உங்களுக்கு வந்து நுர வரணும் மேலே. ஓகேவா? நுர வந்து உங்களுக்கு பபுள்ஸ் பபுள்ஸாக வந்தோடனே நீங்கள் அது கூடவே லாஸ்ட்டாக ஃபைனலாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு செம்மையான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் செலவு ரசம் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இரும்பல் சளி அதெல்லாம் இருந்ததுன்னா இதை நீங்கள் ஊற்றி சாப்பிடுங்க, அப்படியே உங்களுக்கு பறந்து போயிடும். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு ஈஸியாகவும் நீங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். Like and share, subscribe. Tata, bye bye.